உத்தரப்பிரதேச மாநில மகா கும்பமேளா திருவிழாவில் வசீகர தோற்றத்துடன் ருத்ராட்ச மாலைகளை விற்று வந்த மோனாலிசா என்ற பெண் சமூக வலைதளங்களில் தற்போது ட்ரெண்டிங்காக காணப்படுகிறார். இவரை பலரும் வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் தெரிக்கவிட்டுள்ளனர். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகளும் சங்கமிக்கும் இடத்தில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மகா கும்பமேளா திருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழா ஜனவரி பனிரெண்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு சுமார் நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரை நடைபெறவுள்ளது. இந்த திருவிழாவில் மத்திய பிரதேச மாநிலத்தை சேர்ந்த மோனாலிசா போஸ்லே என்ற இளம்பெண் பாசி மாலை, ருத்ராட்ச மாலை உள்ளிட்டவற்றை தனது குடும்பத்துடன் விற்று வந்துள்ளார். அகோரிகள், பாபாக்களுக்கு நடுவே மோனாலிசா பாசி மாலையில் விற்றதை யூடியூபர் ஒருவர் வீடியோவாக எடுத்து ரீல் செய்தார். இதைத் தொடர்ந்து மோனாலிசாவின் வசீகர தோற்றத்தையும் காந்த கண்ணழகையும் பார்த்த யூடியூபர்கள், போட்டோகிராஃபர்கள் மோனாலிசாவை நோக்கி விரைந்து பேட்டி எடுத்தும் வீடியோ பதிவு செய்தும் அவரை ட்ரெண்டிங் ஆக்கியுள்ளனர். ஆனாலும் இதை பார்த்து பயந்த மோனாலிசாவின் பெற்றோர் அவரை ஊருக்கே அனுப்பி வைத்துள்ளனர். இந்நிலையில் மோனாலிசா போஸ்லேவிற்கு பாலிவுட்டில் நடிக்க வாய்ப்பு கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. அவரது வசீகர தோற்றத்தை பார்த்த பாலிவுட் இயக்குனர் சனோஜ் மிஸ்ரா தனது புதிய படத்தை அவரை நடிக்க வைக்க ஆசைப்படுவதாகவும் அதற்கான அழைப்பையும் விடுத்துள்ளார். இயக்குனர் Sanoj Mishra the diary of West Bengal, Ram Ki Janmabhoomi உள்ளிட்ட படங்களின் மூலம் ரசிகர்களின் மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.